வணக்கம் அன்பு நேயர்களே. போன பதிவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ஐந்து ராசிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். அந்த வீடியோக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது. உங்களிடமிருந்து கிடைத்த வரவேற்புக்கு மிக்க நன்றி. அடுத்த பதிவில் மற்ற ராசிகளை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆகவே இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் புத்தாண்டில் குரு சனி ராகுவின் அமைப்பு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிக பணவரவை அள்ளி தரப்போகுது அப்படின்ற அற்புதமான தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுபத்தை அள்ளி தரக்கூடிய குருவின் மாற்றம் நடக்க இருக்குங்க. குரு ரிஷபராசிக்கு மாறும் நிலையில சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும் இருக்கும் அமைப்பு எப்படி அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது அப்படின்றத பத்தி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முக்கிய கிரக பயிற்சியாக குரு பயிற்சி நடக்க இருக்குங்க. சனி ராகு கேது பயிற்சி கிடையாது. இருப்பினும் குரு ரிஷப ராசிக்கு மாறுவதும் சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும் இருக்கக்கூடிய அமைப்பானது சிலருக்கு அற்புதமான நல்ல பலன்களை அள்ளி தரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று குரு மேஷ ராசியில வக்ர நிவர்த்தி அடையிறாருங்க. மே ஒன்றாம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்கு மாறுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே சனி பகவான் கும்ப ராசியில ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காரு. அதே போல ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்க இருக்காங்க. இந்த கிரக அமைப்பானது சில ராசியினருக்கு அவர்களின் வேலைகளிலும் குடும்ப வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டத்தையும் வளத்தையும் அள்ளி தரப்போகுது. அப்படிப்பட்ட இந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள் யார் யாருன்னு இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். இதில் பார்க்கக்கூடிய முதல் ராசி மேஷம் ராசி. மேஷம் ராசியில் பிறந்தவரை நீங்கள் இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஜென்மத்திலேயே இருக்கும் குரு பகவான் அதன் பின்னர் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. குருவின் இந்த அமைப்பானது உங்களுக்கு நிதிநிலையில அற்புதமான முன்னேற்றத்தை தரப்போது. இதை நீங்கள் கண்கூட பார்க்க போறீங்க. அதற்காக புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்து உங்களிடம் சேர்ப்பார். சமூகத்தில் உங்களின் அந்தஸ்து உயரப்போகுதுங்க. பொருளாதார நிலையில நீங்கள் எதிர்பார்த்ததை விட அற்புதமான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் எல்லாத்துலையும் வெற்றி பெறுவீங்க. எதை தொட்டாலுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய பொன்னான காலமாக அமையப்போகுது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி மேஷ ராசியில் ஜென்மத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்களை தர இருக்காரு. அது நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. மேஷராசி நண்பர்களே, நிச்சயமாக நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க போகிறீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசினருக்கு அஷ்டம சனி நடந்தாலும் குரு பகவான் கர்மஸ்தானத்திலிருந்து பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் மாறுவது பல விதத்தில் நன்மைகளை பெற்றுத் தருவதாக இருக்குங்க. கிரகங்களின் அமைப்பால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உங்களுக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான பல வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களின் வேலையில பல அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் ஆதரவும் கிடைக்குங்க. அற்புதமான ஒரு காலமாக கடகராசிக்காரங்களுக்கு இது அமைய போது. முக்கியமான இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பண விஷயத்தில் மட்டும் அதிகமாக யாரையும் நம்பாதீங்க. முடிஞ்சளவு நீங்களே வந்து நேரடி பார்வையில் உங்களுடைய பண பரிமாற்றத்தை வச்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களை இந்த அற்புதமான நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கக்கூடுது. குறிப்பாக குரு பகவான் ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டிற்கு மாறி அவரின் பார்வை கிடைப்பதும், சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து அமர்ந்து நல்ல பலன்களை கிடைப்பதாகவும் இருக்க போகுது. உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெற போறீங்க. மேலும் உங்களின் மரியாதை கூட போது. வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல சலுகைகள், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பொருளாதார நிலை முன்பை விட இப்போ சிறப்பாக இருப்பதை நீங்கள் அறிய போகிறீங்க. அதாவது உங்கள் கண்கூடாவே பல முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொல்ல வரேன். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களே இந்த காலகட்டத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. கும்பராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கும்பராசியிலேயே சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க இருக்காரு. ராகு ரெண்டாம் இடத்துல நான்கில் குருவின் மாற்றம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு வேலையிலும் வெற்றிகள் பல விதத்தில் நன்மைகளும் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் நல்ல லாபத்தை அடைந்திடலாம். அதிர்ஷ்டம் உங்களை முழுமையாக ஆதரிக்கும். நிதி ஆதாயத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு வெற்றியும் நல்ல வேலையும் கிடைக்க போகுதுங்க. ஆகவே கும்பராசிக்காரர்கள் இந்த நல்ல ஒரு வாய்ப்பை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பணவரவு அதிகமாக அள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு துல்லியமான கணிப்பை பார்த்தோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல முக்கியமான பதிவுகள் எல்லாமே வர இருக்குது. துல்லியமான கணிப்புகளோடு வர இருக்குது. எல்லாமே தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் நிறையா ராசிகள் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம், அவங்களும் பாருங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இதற்கு முன்னாடி நீங்கள் தெரிவித்த கருத்துக்கள் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்டான தகவல்களும் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.